ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? எனக்கு வேறு சைட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, அபுதாபிக்கு மாற்றுறாங்களாம் டியூட்டி. ஸோ அதனால் வந்து ஒரு மெமரிஸாக இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்தேன். வெளிநாட்டை பொறுத்தளவு வந்து சைட்டு மாற்றுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. எத்தனை சைட்டெல்லாம் மாற்றிட்டே இருப்பாங்க, ஒன் பை ஒன்னாக மாற்றிட்டே இருப்பாங்க. நம்ம போக முடியாதுன்னு சொல்ல முடியாது, போயிட்டே தான் இருக்கணும். சரிங்களா? வேறு கேம்ப்பு வேறு சைட்டு எல்லாம் மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வரைக்கும் எனக்கு மாற்றிட்டாங்க. அதோட கிளம்பிட வேண்டியதாங்க. அபுதாபி பக்கம் கிளம்புன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பம்பு முறை வரைக்கும் ஒரு விசிட் பண்ணி பார்த்துட்டு போமே அப்படின்னு ஒரு ஆசை தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது ஒரு பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி. அதுக்கு தான் வாட்டர் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம் இங்கேருந்து. ஓகேங்களா? இது விசிட்டர்ஸ் பார்க்கிங் ஏரியாங்க. அப்படியே வந்துட்டிங்கன்னா உள்ளே நம்ம பம்பு ரூம் போயிடலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எம்சிசி மோட்டார் கண்ட்ரோல் சென்டர்னு சொல்லுவாங்க. எல்லாமே கம்ப்யூட்டர் மூலம் இப்போ கம்ப்யூட்டர் வந்ததுனால எல்லாமே ஸ்கேடா, பிஎம்எஸ் இப்படி எல்லாமே ஆட்டோ வந்துருச்சு. அப்படி இருந்தாலுமே சப்போஸ் வந்து ஆட்டோவில் ஓடலைன்னா நம்ம மேனுவல் கண்ட்ரோல் பண்ணணும். பாருங்கள், இங்கேருந்து நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து கமாண்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேனல் மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். பிபிங்க முக்கியமாக வந்து நம்மளுடைய சேஃப்டி முக்கியம் தானே. அதனால் எப்போவுமே ஹெல்மெட் போட்டு வெளியே போகணும். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது பாருங்க. சப்போஸ் ஃபயர் ஆச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணி ஃபயரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பம்பு ரூம் வந்தாச்சு. பம்பு ரூம் தான் ரொம்ப முக்கியம். பம்பு இப்போ ப்ராப்பராக ரன் ஆகிட்டு இருக்கா, ஏதாவது அன்யூஸ்வல் சவுண்டு எதுவும் வருதா, வாட்டர் லீக்கேஜ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டே இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2 பம்பு இல்லை 3 பம்பு ஓடும். ஓகேங்களா? நம்ம அதை வந்து ப்ராப்பராக செக் பண்ணிட்டே இருக்கணும், ஓடி ரன் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்ம கண்ட்ரோல் ரூம் வந்தாச்சுங்க. இதான் நம்ம ஏரியா. இங்கே உட்காந்துட்டு நம்ம ஆட்டோவில் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கான்னு பார்த்து ரன் பண்ணணுங்க. கம்ப்யூட்டரில் ஸ்கேடா சிஸ்டம் தான். ஓகேங்களா? பம்பு, வாட்டரு, சப்ளை டெம்பரேச்சர் எவ்வளோ போகுது, ரிட்டன் எவ்வளோ போயிட்டுருக்கு, டேங்கோட லெவல் எவ்வளவு எல்லாத்தையும் பார்க்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேட்டில் நம்ம பார்த்து செக் பண்ணிகிட்டு இருக்கணும். யாராவது வராங்களா, விசிட்டர்ஸ் வராங்களா, அப்படி வந்தாங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? கேட் ஓப்பன் பண்ணணும். கண்ட்ரோலிங் இருக்குது. வித் ஏசி இருக்கனால பிரச்சனை இல்லைங்க. நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலுமே வந்து வெயிலில் வேலை பார்க்க முடியாது தானே, வெயிலில் போயிட்டு அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. பிரச்சனை இல்லை. நான் போகிறனால புது ஆப்ரேட் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காப்புல. ஒரு 10 வருஷமாக இருக்காருங்க. நான் போகும்போது வழி அனுப்பி வச்சார், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிச்சனுங்க, கிச்சன் வந்தாச்சு. கிச்சனில் இங்கே குக்கிங் பண்ண அலௌடு கிடையாது. நம்ம ஏதோ சாப்பாடை ஹீட் பண்ணிக்கலாம், தண்ணி சூடு பண்ணிக்கலாம். சரிங்களா? வெளியே போகணும்னா ஒரு சின்ன வேலை இருக்குங்க. இந்த வால்வு மட்டும் ப்ரெஷர் தகுந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். மேலே உள்ளே இறங்கி, வேறு ஒன்றும் இல்லை, அது மட்டும்தான். இது லகுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் வந்து டேங்குடைய ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா இந்த டேங்கில் இந்த ஒரு லகுவில் நம்ம சேமிச்சு வைக்கணும், ரோட்டில் விடக்கூடாது. சரிங்களா? நம்ம ஊர் மாதிரி. இது பெரிய டேங்கு, பெரிய டேங்கு தொட்டி கிட்டத்தட்ட ஒரு 2 மில்லியன் 2 மில்லியனுக்கெல்லாம் வருங்க.
நெக்ஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து தேன் கூடு கட்டிகிட்டே இருந்துச்சு. அதை ஒரு நாள் பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கான டைம் இன்னும் அமையலை. சரிங்களா? அது போல் நம்ம எப்போதும் நம்ம வந்து நம்ம பறவைகளுக்கு தண்ணி வைப்போம் வெயில் காலத்தில். நம்ம ரொம்ப பிடிக்கும் அது. அது விரும்பி செய்வேன். அது நான் இல்லாமல் கத்திக்கிட்டே கிடக்குங்க. நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம் நண்பர்களே. Thank you.